வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி நேரில் பார்வையிட்டார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமழபாடி ஊராட்சி மற்றும் இறவாங்குடி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்கள் நடைபெறுவதை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரத்னசாமி நேரில் பார்வையிட்டார். இந்நிகழ்வில் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் கலந்து கொண்டார். தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களுக்கும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறை சேவைகள் திட்டங்களை அவர்கள் வசிக்கும் பகுதிக்கே சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் அனைத்து நகர்ப்புற மற்றும் ஊரக பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் போன்ற மாதம் பதினைந்தாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டது. தொடர்ந்து அரியலூர் மாவட்டத்தில் போன்ற மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இம்மாதம் பதினான்காம் தேதி வரை முப்பத்தி ஆறு முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்டமாக இன்றைய தினம் திருமழபாடி ஊராட்சி மற்றும் இரவாங்குடி ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடைபெற்றது. அதன்படி திருமானூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கண்டராயத்தம், புதுக்கோட்டை மற்றும் திருமழபாடி ஆகிய ஊராட்சிகளை ஒன்றிணைத்து திருமழபாடி நந்தீஸ்வரர் மண்டபத்திலும், ஜெயங்கொண்டம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட இரவாங்குடி, பாரஞ்சேரி, பிச்சனூர், சலுப்பை மற்றும் வெத்தியார்வெட்டு ஆகிய ஊராட்சிகளை ஒன்றிணைத்து இரவாங்குடி கிராம ஊராட்சி செயலக வளாகத்தில் நடைபெற்றது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரில் பார்வையிட்டார். மேலும் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் கோரிக்கை மனுக்கள் உடனடியாக கணினியில் பதிவேற்றம் செய்யப்படுவதால் அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் வழங்கப்படும் சேவைகள் குறித்து பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள அரங்குகள் முகாம்களுக்கு வருகை தரும் பொதுமக்களின் உடல்நலனை பேணும் வகையில் மருத்துவ சேவைகள் அளிக்கப்படுவதையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டார். இன்று நடைபெற்ற முகாமில் மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்று மனுக்கள் பெறப்பட்டது. மேற்படி மனுக்கள் மீது நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு உரிய தீர்வு காணப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இருபத்தி எட்டாம் தேதி அன்று உடையார்பாளையம் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஐந்து, ஆறு, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய வார்டுகளை ஒன்றிணைத்து உடையார்பாளையம் பேரூராட்சி அலுவலகத்திலும், அரியலூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கடுகூர், கள்ளங்குறிச்சி மற்றும் மணக்குடி ஆகிய ஊராட்சிகளை ஒன்றிணைத்து கலியுக வரதராஜ பெருமாள் கோவில் பக்தர்கள் தங்கும் விடுதியிலும், ஆண்டிமடம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட குவாகம், மருதூர் மற்றும் வல்லம் ஆகிய ஊராட்சிகளை ஒன்றிணைத்து குவாகம் ஊராட்சி மன்ற அலுவலகத்திலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடைபெற உள்ளது. இம்முகாம்கள் குறித்த விவரங்களை விவரங்களை பொதுமக்களுக்கு முறையாக தெரிவிப்பதற்காக தன்னார்வர்கள் இருபதாம் தேதி அன்று வீடு வீடாக சென்று விண்ணப்பம் மற்றும் தகவல் கையேடு வழங்கி முகாம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். எனவே மேற்கண்ட பகுதிகளில் நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களில் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இம்முகாமில் மாவட்ட வருவாய் அலுவலர் மல்லிகா, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் முனைவர் சிவராமன், அரியலூர் வருவாய் கோட்டாட்சியர் கோவிந்தராஜ், அரியலூர் வட்டாட்சியர் முத்துலட்சுமி, ஜெயங்கொண்டம் வட்டாட்சியர் சம்பத்குமார், மாவட்ட நிலை அலுவலர்கள், இதர அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் மற்றும் பயனாளிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.